ஓம் சரவணபவ. யாமிருக்க பயமேன் என்று நமக்கு துன்பம் வருவதற்கு முன்னாடியே, நமக்கு பயம் வருவதற்கு முன்னாடியே இந்த வாசகத்தை சொல்லி நமக்காக வந்து நிற்பவர் தான் நம்மோட முருகப்பெருமான். அவர் தனது அடியார்களுக்கு செய்த அற்புதங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆனா அதுல சில மட்டும்தான் வரலாற்றுல பதிவாகி நமக்கு தெரிகிறது. அப்படி முருகனோட அருள் பெற்ற அடியார்கள்ல முதல் நபராகவும் முதன்மையானவராகவும் கருதப்படுபவர் அகத்திய முனிவர். அவரு கிமு ஏழு அல்லது எட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்திருக்கலாம் என்று புராணங்கள்ல இருக்கக்கூடிய குறிப்புகள் சொல்கிறது. அந்த வகையில சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அகத்தியர் வாழ்ந்ததாக ஆய்வாளர்கள்லாம் கருதுகிறார்கள். ரிக்வேதம், ராமாயணம் ஆகியவற்றில அகத்தியர் பற்றிய பல்வேறு குறிப்புகள் உள்ளன. அகத்தியர் தமிழ் மொழியின் தந்தை என்றும் முதல் தமிழ் இலக்கண நூலான அகத்தியம் தொகுத்தவர் என்றும் கருதப்படுகிறார். சில புராணங்கள்ல முருகன் அகத்தியருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அகத்தியர் முருகனை வழிபட வேண்டியதாகவும் முருகனை நினைத்து தியானம் செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. சப்த ரிஷிகள்ல ஒருவரான அகத்தியர் சிவசக்தி திருமணத்தை தமிழகத்திலிருந்து கண்ட முதல் நபர் என்றும் கூறப்படுகிறது. அகத்தியர் சித்தர்கள்ல முதன்மையானவர் என்றும் சித்த மருத்துவத்தின் தந்தை என்றும் கருதப்படுகிறார். இப்படி முருகனின் அருள் பெற்ற அகத்தியரோட ஒரு குறிப்ப, ஒரு வரலாற்று கதைய இப்போ கேட்கலாம். கைலையில சிவபெருமானின் திருக்கல்யாணம் நடந்தது. இதனை காண தேவர்கள், சித்தர்கள் என அனைவரும் அங்க சென்றதுனால வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்ததாம். இதனை சரி செய்வதற்காக அகத்தியரை தேர்வு செய்த ஈசன் தென் திசை நோக்கி செல்லும்படி பணித்தார். அப்படி தென் திசை வந்த அவர் பொதிகை மலைக்கு செல்லும் வழியில் அமைந்த தோரண மலையின் இயற்கை அழகில் மனம் லயித்தார். யானை வடிவுல இருப்பதால இந்த மலைக்கு வாரண மலை என்றும் பெயர் வழங்கப்பட்டது. அதுவே மருவி தற்போது தோரணமலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையின் உச்சியில ஒரு குகைக்குள்ள முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். தோரணமலை குருவுக்கும் நல்ல சீடனுக்கும் உகந்த தலம் என்பத அகத்தியரின் தோரணமலை வருகையும் தேரையர் சித்தர் இயற்றிய மருத்துவ நூல்களும் எடுத்து கூறுகின்றன.
தோரணமலையின் இயற்கை அழகில் மனம் லயித்தார் அகத்தியர். இதனால அந்த மலையில சில காலம் தங்கி தவம் புரிந்தார். அப்போது மூலிகை ஆராய்ச்சியிலையும் ஈடுபட்டார். இதை அறிந்த ஔவையார் ஒரு சிறுவனுடன் அங்கு வந்தார். அகத்தியரே, இந்த சிறுவன் பிறவி ஊமை, பெயர் பொன்னரங்கன். உங்களின் ஆராய்ச்சி பணிக்கு உதவியாக இருக்கட்டுமே என்று அழைத்து வந்தேன் என்றார். மருந்துகளை பொன்னரங்கன் உதவியுடன் தயாரித்து குகைகளில் வைத்து பாதுகாத்தார் அகத்தியர். ஆராய்ச்சி திக்கெட்டும் பரவியது. தோரணமலைக்கு வந்த நோயாளிகளுக்கு மருந்துகள் வழங்கி பிணி போக்கவும் முருகனின் பெருமைகளை எடுத்து கூறியும் அகத்தியர் ஆனந்தம் கொண்டார். முருகப்பெருமானின் அருளால் பொன்னரங்கனின் பெரு பிறவி ஊமைத்தன்மை நீங்கியது. இவரே பின்னாளில் தேரையர் என்று அழைக்கப்பட்டார். இந்த பெயர் வர காரணமும் ஒரு கதையுடன் கேட்கலாம். இதற்கு அப்புறமா அகத்தியர் பொதிகை மலைக்கு சென்றார். குருவின் ஆணைப்படி தோரணமலையில் வசித்து மூலிகை ஆராய்ச்சி செய்து வந்த தேரையர் பதார்த்த தகுண சிந்தாமணி, நீர்க்குறி நூல், நோய்க்குறி நூல் உள்பட இருபத்தி ஓரு மருத்துவ நூல்களையும் தொல்காப்பியம் என்ற இலக்கிய நூலையும் இயற்றினார் என்று கூறப்படுகிறது. சுமார் எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்த தேரையர் இறுதியில் தோரணமலையிலேயே ஜீவசமாதி ஆனார். தோரணமலை அடிவாரம், மலை உச்சி இரண்டிலுமே இறைவனின் சன்னதிகள் உள்ளன. அடிவாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு படிகள் ஏறி சென்றால் மலையில் உள்ள முருகனை தரிசிக்கலாம். குகைக்குள்ள கிழக்கு நோக்கி முருகப்பெருமான் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். ஒரு முகமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டு இளவரசரை போல கிரீடம் சூட்டி வலது கையில் வேல் தாங்கி மயிலுடன் காணப்படுகிறார் நம் முருகப்பெருமான். அடிவாரம், உச்சி இரண்டிலுமாக கோடையிலும் வற்றாத அறுபத்தி நான்கு சுனைகள் உள்ளன. வெவ்வேறு சுவையும் தனித்தனி மருத்துவ குணமும் கொண்டவை இவை. அது மட்டுமன்றி முதல் அறுவை சிகிச்சை நடந்த இடமும் இந்த இடம்தான். அகத்தியர் தோரணமலையில இருந்த போது அவரை தேடி திரண தூமாக்கினி என்ற புலவர் வந்தாரு. அவர், நான் பனிரெண்டு ஆண்டுகளா தலைவலியால அவதிப்பட்டு வருகிறேன் என்று அகத்தியரிடம் தெரிவித்தாரு. தன்னோட ஞான சக்தியிலால புலவரின் தலைவலிக்கான காரணத்தை அகத்தியர் அறிந்து கொண்டார்.
நீ தண்ணீரை ஒரு நாசி துவாரத்துல ஏற்றி கபாலத்துல உள்ள அறைகளில் எல்லாம் செலுத்திவிட்டு இன்னொரு நாசி துவாரத்தின் வழியாக வெளியே விடும் யோக பயிற்சி செய்வாய் அல்லவா? அப்படி செய்யும் போது தண்ணீரில் நுண்ணுயிராய் கலந்திருந்த தேரை ஒன்று உன்னுடைய மூளைக்குள்ள சென்று தங்கிவிட்டது. அது தற்போது பெரியதாகி வளர்ந்தும் விட்டது. அதுதான் உனக்கு தலைவலியை உண்டாக்குகிறது. அறுவை சிகிச்சை செய்து கபாலத்தை திறந்து தேரையை வெளியே எடுத்தால்தான் தலைவலி தீரும் என்றார் அகத்தியர். இதை கேட்டதும் புலவர் பயத்துல உறைந்து போனார். அவரை தேற்றினார் அகத்தியர். இந்த தலம் என் முருகன் அருளும் இடம். அது மட்டுமின்றி இந்த மலையில சஞ்சீவி கரணி, சாந்தான கரணி, விசல்ய கரணி, சாவர்ணிய கரணி உள்ளிட்ட அபூர்வ மூலிகைகள் வந்து செழிப்புற்று உள்ளன. இதெல்லாம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க உயிர்ப்பிக்க வைக்கும், உடைந்த உடல் பாகங்களை ஒட்ட வைக்கக்கூடியது, உடல் காயத்தை உடனடியா ஆற்ற வல்லது, கிழவன வாலிபனாக்கும் மூலிகை. அதனால இந்த காரணத்தினால இங்க ஆராய்ச்சி கூடம் நிறுவியுள்ள, நீ எதற்குமே பயப்படாத என்றார் அகத்தியர். இதை அடுத்து புலவர் அறுவை சிகிச்சைக்கு ஒப்புக்கொண்டார். அதற்கப்புறமா பொன்னரங்கனின் உதவியோடு புலவருக்கு மயக்க மருந்து கொடுத்து அறுவை சிகிச்சை மூலம் தலைக்குள்ள இருந்த தேரை அகற்றப்பட்டது. மயக்கம் தெளிந்த திரண தூமாக்கினி தன் தலைவலி நீங்கியதை உணர்ந்து அகத்தியருக்கு நன்றி கூறினார். அவரது சீடராகவும் மாறினார். இந்த நிகழ்வுதான் இதுதான் உலகில் முதல் மண்டை ஓட்டு அறுவை சிகிச்சை என்கிறது இந்த ஆலயத்தின் தல புராணம். இந்த சிகிச்சையின் போது சமயோசிதமாக செயல்பட்ட பொன்னரங்கனை பாராட்டிய அகத்தியர் அவரை தேரையர் என்று அழைத்து மகிழ்ந்தார். இப்பொழுது நம் வாழ்க்கையை மணக்க வைக்கும் பல திருவிளையாடல்களை தன் அடியாருக்காக அடியார்களுக்காக நிகழ்த்திய நம் முருகப்பெருமானின் பழனி திருப்புகழ் பாடல் வரிகளையும் பொருளையும் கேட்கலாம். பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று. உயிர் கூடுவிடும் அளவும் உம்மை கூடி மருவு தொழில் ஒரு காலும் நெகிழ்வது இல்லை. எனவே சூழ் உரைத்தே முன் மருவினரை வெறுத்து ஏம திரவியம் அது உடைத்தாய். பின் வருகும் அவர் எதிரே போய் பயில் பேசி இரவு பகல் அவர்கான பதமை பல பட பேசி உறு பொருள் கொள் விலைமாதர் படப்பார வலை படுதல் தவிர்த்து ஆழ மணி பொருவு பதத்து ஆன மயிலின் மிசை வரவேணும். தயிரச் சோரன் எனும் அவ்வுரை வசை கோவ வனிதையர்கள் தரத்து ஆடல் புரியும் அரி மருகோனே. தமிழ்க் காழி மருதவன மறைக்காடு திருமருகல் தனுக்கோடி வரு குழகர் தரு வாழ்வே. செயில் சேழ் விண் உடுவினொடு பொறப் போய் விம்மு அமர் பொருது செயித்து ஓடிவரு பழனி அமர்வோனே. திணைக்காவல் புரிய வள குரப்பாவை முலை தழுவ திருத்தோழ அமரர் பணி பெருமாளே. பாடலின் பொருள்: உயிரானது இந்த உடம்பை விட்டு பிரிகின்ற வரை உம்மை கூடியிருக்கும் தொழிலை ஒரு காலும் நழுவ விட மாட்டேன் என்று சபதம் செய்து முன்பு தாம் சேர்ந்திருந்த ஆடவர்களை வெறுத்து விலக்கி பொன் முதலிய பொருட்களை அடையப் பெற்று பின்னர் வருபவர்களின் எதிரில் சென்று ரகசிய வார்த்தைகளை பேசி அவர்களுக்கு விருப்பமான சொற்களை பலவாறு கூறி அவர்களிடம் உள்ள பொருளை கொள்ளை கொள்ளும் பொது மகளிர்கள் காட்டும் ஆசை வார்த்தையின் வலையில் வசப்படுதலை தவிர்த்து என்னை ஆண்டருள மணிகள் புனைந்த பாதங்களையுடைய மயிலின் மேல் வந்தருள வேண்டும். தயிரை திருடுபவன் என்ற அந்த மொழி நிந்தையை புகழ்கின்ற கோபிகளுடன் திருவிளையாடல் புரிந்த கண்ணபிரானின் மருகனே, சம்பந்தரின் திருநெறித்தமிழ் எனப்படும் செந்தமிழ் தேவாரத்திற்கு பிறப்பிடமாகிய சீர்காழி, திருவிடைமருதூர், வேதரண்யம், திருமருகல், தனுஷ்கோடி ஆகிய தலங்களில் வீற்றிருக்கும் சிவபெருமானை தந்த குமரனே, சிவபெருமான் தந்த குமாரனே, வயல்களில் உள்ள சேல் மீன்கள் ஆகாயத்தில் உள்ள நட்சத்திரங்களுடன் போரிட சென்று மிக்கு எழும் போரை புரிந்து வெற்றி பெற்று திரும்பி ஓடி வரும் பழனியில் வீற்றிருப்பவனே, தினைப்புனத்தை காவல் புரிய வல்ல குறவர் மகளான வள்ளியின் திருவுள்ளத்தை தழுவும் திருத்தோழனே, தேவர்கள் தொழுகின்ற பெருமாளே. பாடல் நூற்றி இருபத்தி இரண்டு. உலக பசு பாசத்தொந்த மதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனைபாலர் மலச்சல சுவாச சஞ்சல மதால் என் மதிநிலை கெடாமல் உன்றன் அருள் தாராய். சலமருகு பூளை தும்பை அணிசேயே சரவண பவா முகுந்தன் மருகோனே பல கலை சிவாகமங்கள் பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே. பாடலின் பொருள்: உலகத்தில் உயிர் பாசம் இவை சம்பந்தப்பட்ட உற்றோரும் சுற்றத்தாரும் தாய் தந்தை மனைவி மக்கள் மல மூத்திர மூச்சு முதலிய உபாதைகளால் எனது புத்தி நிலை கெடாதவாறு உனது திருவருளை தந்தருள்வாயாக.
கங்கை நீர், அருகம்புல், பூளைச் செடியின் பூ, தும்பை பூ இவைகளை அணியும் சிவபெருமானின் குமாரனே, சரவண பவனே, திருமாலின் மருமகனே, பல கலைகளாலும் சிவாகமங்களாலும் புகழப்படுவோனே, பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. சிவாகமங்கள் என்றால் சைவ சமயத்தை பின்பற்றும் ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான நூல்கள் ஆகும். இவை சிவபெருமானின் வழிபாட்டு முறைகள், தத்துவங்கள் மற்றும் ஒழுக்க நெறிகளை விளக்குகின்றன. இவை மொத்தம் இருபத்தி எட்டு ஆகும். பாடல் நூற்றி இருபத்தி மூன்று. ஒரு பொழுதும் இருச்சரண நேசத்தே வைத்து உணரேனே, உனது பழனிமலை எனும் ஊரை சேவித்தறியேனே, பெருபுவியில் உயர்வரிய வாழ்வை தீர குறியேனே, பிறவியற நினைக்குவன் என் ஆசை பாடை தவிரேனோ, துரிதமிடு நிருதர்புற சூரை கார பெருமாளே, தொழுது வழிபடுமடியர் காவற்கார பெருமாளே, விருதுகவி விதரண வினோதக்கார பெருமாளே, விரன்மறவர் சிறுமி திருவேளைக்கார பெருமாளே. பாடலின் பொருள்: ஒரு வேளை கூட உனது இரண்டு திருவடிகளிலும் அன்பையே வைத்து அறிய மாட்டேன். உன் பழனிமலை என்னும் பதியினை வணங்கி அறிய மாட்டேன். இப்பெரிய பூமியில் உயர்ந்ததும் அருமையும் ஆனது ஆன அருமையானதுமான வாழ்க்கையை முற்றுமாக யான் குறிக்கொள்ளவில்லை. இவ்வளவு குறைகள் இருந்தும் பிறவி ஒழிய வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் ஆசை பாடுகளை ஒழிக்க மாட்டேனோ? பாவத் தொழில்களையே செய்யும் அசுரர்களின் ஊர்களை சூறாவளி போல் வீசியடித்த பெருமாளே, உன்னை வணங்கி வழிபடுகின்ற அடியார்களுக்கு காவற்காரனாக இருந்து உதவும் பெருமாளே, வெற்றி கவிகளை உலகுக்கு உதவிய அற்புத மூர்த்தியாகிய ஞான சம்பந்த பெருமாளே, வீரம் வாய்ந்த குறவர்களின் மகள் வள்ளிக்கு தக்க சமயத்தில் காவலாயிருந்த பெருமாளே. பாடல் நூற்றி இருபத்தி நான்கு. ஒருவரையொருவர் தேறியறிகிலர் மத விசாரர் ஒரு குண வழியுறாத பொறியாளர் உடலது சதமெனாடி களவு பொய் கொலை களாடி உரநமன் நரகில் வீழ்வர். அது போய்பின் வருமொரு வடிவ மேவி இருவினைக் கடலுள் ஆடி மறைவர். இனனைய கோல மதுவாக மருவிய பரம ஞான சிவகதி பெறுக. நீருவடிவுற அருளி பாதம் அருள்வாயே. திரிபுர மெரிய வேழச் சிலை மதனெறிய மூரல் திருவழி அருள் மெஞ்ஞான குருநாதன் திரு சரஸ்வதி மகேஸ்வரியவர் தலைவர் போத.
திரு நடமருளும் நாதனருள் பாலா சுரர்பதி யயனு மாலு முறையிட அசுரர் கோடி துகழெழ விடுமெஞ்ஞான அயிலோனே சுககுர மகள்மணாள னென மறை பலவு மோதி தொழமுது பழனி மேவு பெருமாளே. பாடலின் பொருள்: ஒருவர் சொல்வதை மற்றவர் இன்னதென்று தெரிந்து அறிய மாட்டாதவர்களாகிய மத ஆராய்ச்சியர்களும் ஒரு கொள்கை வழியில் நிலைக்காத மனத்தை உடையவர்களுமான மக்கள் இந்த உடல் நீடித்து இருக்கும் என்று எண்ணி களவும் பொய்யும் கொலையும் செய்து கொண்டே வந்து இறுதியாக அனைவரும் யமனுடைய நரகத்தில் சென்று வீழ்வர். அந்த நிலை முடிந்த பின்பு கிடைக்கும் வேறு ஓர் உருவத்தை மறுபிறவியில் அடைந்து நல்வினை தீவினை என்ற இரு வினைக்கடலில் உழைந்து மறைவர். இத்தகைய மனிதர்களின் கோலம் அவ்வாறாக யான் அவ்வாறு அலையாமல் பொருந்திய பரம ஞானமாகிய சிவகதியை பெறுவதற்காக திருநீற்றை தந்து நல்ல நிலையை நான் அடைய எனக்கு அருளி உன் திருவடிகளை தந்தருள்வாயாக. திரிபுரம் எரிந்து விழவும் கரும்பு வில்லை கொண்ட மன்மதன் எரிந்து விழவும் புன்சிரிப்பாலும் நெற்றியிலுள்ள திருக்கண்ணாலும் அருள் புரிந்த மெஞ்ஞான குருநாதனும் லக்ஷ்மி, சரஸ்வதி, மகேஸ்வரி ஆகியோரது தலைவர்களாகிய திருமால், பிரமன், ருத்திரன் ஆகியோர் ஓதி போற்ற திருநடனமாடி அருளிய நாதன் சிவபிரான் அருளிய சிவபிரான் அருளிய குழந்தையே, தேவர்கள் தலைவன் இந்திரனும் பிரம்மனும் திருமாலும் முறையிட்டு உன்னடி பணிய அசுரகோடிகள் தூளாகுமாறு செலுத்திய மெஞ்ஞான சக்தி வேலாயுதனே. சுகம்பாலிக்கும் குறமகள் வள்ளியின் மணவாளன் என்று வேதங்கள் பலவும் போற்றி புகழ பழமை வாய்ந்த பழனிப்பதியில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் நூற்றி இருபத்தி ஐந்து. ஓடி ஓடி அழைத்து வரச் சில சேடிமார்கள் பசப்ப அதற்கு முன் ஓதி கோதி முடித்த இலைச்சுருள் அது கோதி நீடு வாச நிறைத்த அகிற்புழுகு ஓட மீது திமிர்த்த தனத்தினில் நேசமாகி அணைத்த சிறுக்கிகள் உறவாமோ. நாடி வாயும் வயல் தலையில் புனல் ஓடை மீதில் நிலைத்த திவட்கையில் நிலத்த திவட்கையில் நாத கீத மலர்தொழி பெற்று அழி இசை பாடும் கோடு உலாவிய முத்து நிறைத்தவை காவூர் நாடு அதனில் பழனிப்பதி கோதிலாத குறத்தி அணைத்து அருள் பெருமாளே. நான் பொது மாதர்களிடமிருக்கும் சிற்றின்பத்தில் ஆசை வைத்து தழுவிக்கொள்ளும் பொதுமகளிரின் உறவு ஓர் உறவாகுமோ? வழமை தானாகவே அமைந்த வயலிலும் நீரோடைகளிலும் இன்புறத்தக்க நிலப்பரப்பிலும் வண்டுகள் மலர்களிலிருந்து தேனை உண்டு நாத கீதத்தை இசைத்து இசை பாடும், சங்குகள் உலாவும் முத்துக்கள் வரிசையாக விளங்கும் வைகாவூர் நாட்டினில் பழனித்தலத்தில் குற்றமில்லாத வள்ளி பிராட்டியை தழுவி அருள் புரிகின்ற பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.